இது என்னடா மிஷினை காமிக்கிறேனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷினோட பேர் வந்து எர்த் ஆர்கர். தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு ஐடியாவில் தான் பண்ணுறேன். இந்த வீடியோ யாரும் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு அடுத்தடுத்தது யாருக்காச்சும் ஒரு புது ஐடியா வரும். அதனால ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது 1 லிட்டரு பெட்ரோலுக்கு 60 குழிகள்கிட்ட போடலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஸ்மால் பிஸ்னஸை பற்றி ஒரு ஐடியா. ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஐடியாவை உங்களுக்கு சொல்லலான்னு ஒரு ஐடியா தான். அது என்னன்ட்டு பாருங்க. இது என்னடா மிஷினை காமிக்கிறேனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷினோட பேர் வந்து எர்த் ஆர்கர். இந்த மிஷினோட பேர் வந்து எர்த் ஆர்கர். இது எது எதுக்கு பயன்படுது, யார் யார் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதை வந்து யார் யார் பயன்படுத்தலாம் அப்படின்னா, வெல்டர் யூஸ் பண்ணலாம். அடுத்தது இந்த கம்பி வேலி கட்டுவாங்கல்ல, அவங்க யூஸ் பண்ணலாம். பந்தல் போடுறவங்க யூஸ் பண்ணலாம். அடுத்தது நிலம் வச்சிருக்கிறவங்க, தோட்டம் நிறையா வச்சிருக்கிறவங்க அவங்க யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து என்ன சொல்ல போனால், தோட்ட வேலைக்கு போகிறவங்க எல்லா வேலையும் பார்ப்பேன் அப்படின்னா அவங்களும் யூஸ் பண்ணலாம். இந்த மிஷினோட காஸ்ட்டு ஃபஸ்ட்டு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 12,500 வரும். இது வந்து வாடகைக்கு விட்றவங்களும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை, இந்த மிஷினு நமக்கு எந்த வேலையுமே தெரியாது, எனக்கு நான் புதுசாக வேலை வேணும், நான் ஒரு 2 பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னா அவங்களும் யூஸ் பண்ணலாம். இப்போ யார் யார் யூஸ் பண்ணலாம் என்னங்கிற டீட்டெயில் நான் சொல்லிட்டேன். இதை எது எதுக்கு பயன்படும், அந்த வெல்டர் யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மிஷின் எதுக்கு அப்படிங்கிற தகவலையும் இப்போ நான் ஒன்று ஒன்றா வரிசலாக சொல்கிறேன் வாங்க. மிஷினு எதில் ஓடும், கரண்ட் இல்லையா என்னங்கிற டவுட் இருக்கும். அந்த டவுட் என்னன்னா, இது பெட்ரோலில் ஓடும். இப்போ 1 லிட்டர் பெட்ரோல் போட்டோம்னா எத்தனை குழிகள் போடலாம் அப்படிங்கிற டவுட்டும் இருக்கும். அந்த 1 லிட்டர் பெட்ரோலில் 60 குழிகள்கிட்ட போடலாம். 60 குழினா எவ்வளோ ஆழம் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கே இருக்கும். அது என்னன்னா, இப்போ இந்த ஆக்கர் வந்து பெருசு. இது எதுக்கு போடுறதுன்னா, சிமெண்ட் போஸ்ட் இருக்குல்ல, கம்பி வேலி கட்டுறதுக்கு சிமெண்ட் போஸ்ட் போடுவாங்க. அந்த சிமெண்ட் போஸ்ட் போடுறதுக்கு இது வந்து 1 அடி அளவுக்கு சுற்றளவு ரவுண்ட் இருக்கும். இதோட உயரம் வந்து இப்போ 3 அடி. இந்த ஆக்கரோட அளவு 3 அடி ஆழம் போகும். 1 அடி ரவுண்டில் 3 அடி ஆழம் போகும். இந்த ஆக்கர்லேயே 3 வெரைட்டி இருக்கு. இதுக்கு அடுத்தது சின்ன சைஸ் ஒன்று இருக்கு. அந்த சைஸ்னா சின்னதுன்னா உயரம் இதே உயரம் தான். சின்ன சைஸ் வந்து ரவுண்டு சைஸ் குறையும். அது வந்து 3/4 அடி அளவுல இருக்கு. இது 1 அடி சுற்றளவு, இன்னொன்று வந்து 3/4 அடி சுற்றளவு. அதுக்கு அடுத்த சைஸ் இருக்கு. அது எதுக்குன்னா நம்ம வேலி போடுறதுக்கு இந்த போத்தும்பாங்க. இப்போ என் ஏரியா நாகப்பட்டினம் சைடுலாம் போத்தும்பாங்க. இந்த மர கிளைய வெட்டி வச்சா வளரும்ல, அந்த போத்து போடுறதுக்கு உள்ளது அது சைஸுக்கே அது அளவு இருக்கு. அது அளவு வந்து 1/2 அடி சுற்றளவுல இருக்கு. 3 சைஸ் இருக்கு. இப்போ நான் இது வந்து உங்களுக்கு வீடியோவுக்கு எடுத்துட்டு வந்தது ஒரு சைஸ் தான் எடுத்திருக்கேன். மற்ற 2 சைஸ் வந்து வாடகை கூட்டிருக்கோம், அதனால வெளில போயிருக்கு. இது இந்த சைஸ் இதுதான் இருக்கு. இப்போ நம்ம வெல்டரு இருக்காங்க. அடுத்தது நான் சொன்னல தோட்ட வேலை பார்க்குறவங்க, அடுத்தது புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், 2 பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொன்னேன்ல, ஒவ்வொருத்தருக்கும் எப்படி எப்படி யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் வரிசலா.
இப்போ நம்ம வந்து ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணணும், எந்த வேலையுமே தெரியாது, புதுசாக own business பண்ணணும், 2 பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஐடியா என்னன்னா, ஃபஸ்ட்டு இந்த மிஷினை வந்து ஒரு ஆள் ஓட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. நீங்கள் நான் அந்த வீடியோலேயே டிஸ்பிளேல நான் போடுறேன், அந்த வீடியோ வந்து சைடில் சின்னதாக வரும், அதையும் பாருங்கள். ஒரு ஆள் ஓட்ட முடியாது, 2 பேர் வேணும். ஏன்னா இடையில வேரோ கல்லோ மாட்டிச்சுன்னா அந்த மிஷின் இப்படி சுற்றி விட்டுரும். அப்படி சுற்றி விடும் பொழுது என்ன ஆகும்னா கையை ஸ்லிப் ஆகிடும். அப்படிங்கிறதுனால இது 2 பேர் ஆப்ரேட் பண்ணணும். இப்படி இந்த சைடு ஓட்டுறவர், இந்த சைடு ஒருத்தர், ரெண்டு சைடு நிற்கணும். 2 பேர் இல்லைங்கிறதுனால நான் சிங்கிளாகவே உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 2 பேர் வேணும் கண்டிப்பாக இந்த மிஷின் ஓட்டணும்னா. இந்த ஒரு மிஷினை நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த மிஷினுக்கு வந்து நான் வந்து காஸ்ட்டு கம்மியாக தான் போடுறேன், 500 ரூபா போடுறேன். சில பேர் 600 700 வரைக்கும் போகுது. அது ஏரியா டவுன் ஏரியா பொறுத்து. நான் கிராமங்கிறதுனால 500 ரூபா போடுறேன். இந்த மிஷினை நீங்கள் 12,500 ரூபா கொடுத்து, 12,000 13 ரூபா வரும் கொடுத்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா வாடகை கிடச்சிரும். அடுத்தது நீங்கள் ஓட்டுற ஓனர் உங்களுக்கு ஒரு சேலரி கிடச்சிரும். இது இல்லாமல் இன்னொருத்தருக்கு வேலை கொடுக்குறீங்க, அந்த ஆளுக்கு ஒரு 600 700 ரூபா கிடச்சிரும். இந்த மிஷின்னால 2 பேருக்கு வேலை, அடுத்தது வாடகை இது கிடைக்கும். இப்போ இது எத்தனை பேர் வேணும் என்னங்கிற டீட்டெயில் சொல்லிட்டேன். இப்போ பிஸ்னஸ் பண்ணணும், 2 பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு ஐடியா உள்ளவங்களுக்கு என்னென்னா, இந்த மிஷினை நீங்கள் வாங்கினீங்கன்னா என்னென்ன யூஸ் பண்ணலான்னா, பந்தல் போடுறவங்களுக்கு ஓட்டை போட்டு கொடுக்கலாம், போட்டு கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வரலாம். அடுத்தது செடி வளர்க்குறோம், செடி நடணும் அப்படின்னா இது ஒரு லிட்டருக்கு 60 குழி போட்டுடலாம். அந்த 60 குழிங்கும்போது ஒரு மணி நேரத்திலே போட்டுடலாம். அப்படிங்கும்போது இப்போ ஒரு ஆளை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக தோன்றதுக்கும் இந்த மிஷினை வச்சு தோன்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால அந்த காஸ்ட் மிச்சப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஐடியா சொல்லியாச்சு, இந்த மிஷினை வச்சிருந்தா என்னென்ன பயன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு. இப்போ ஒரு வெல்டர் இந்த மிஷினை வாங்கினா அவங்களுக்கு என்ன யூஸ் ஆகும்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கோ செட்டு போடுறதுக்கோ கால் ஒரு 4 கால் 8 கால் போடுற மாதிரி இருக்கும். அந்த கால் போடுறதுக்கு குழி தோண்டி அதுக்கப்புறம் தான் காங்கிரீட் போடுற மாதிரி வரும் கம்பியை வச்சு. அதுக்கு இந்த மிஷின் இருந்துச்சுன்னா சல்லுன்னு ஈஸியாக ட்ரில் பண்ணி போஸ்டர் நட்டு காங்கிரீட் போடலாம், அவங்களுக்கு அப்படி யூஸ் ஆகும். அடுத்தது கம்பி வேலி போட தெரியும், எனக்கு அந்த வேலை தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன யூஸ் ஆகும்னா, அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கு என்ன யூஸ் ஆகும்னா, நம்ம ஆள் வச்சு குழி தோண்டினோம்னா ஒரு குழி ஒரு நாளைக்கு 20 குழி 30 குழி இந்த ரேஞ்சு தான் தோண்ட முடியும். இதுன்னா ஒரு நாளைக்கு 100 குழி வரைக்கும் தோண்ட முடியும். தோண்டி காங்கிரீட் போடுற அளவுக்கு வசதி உண்டு இந்த மிஷின் இருக்கிறதுனால. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஏன்னா ஆள் வச்சு தோண்டும் போது ஒரு நாளைக்கு 20 to 30 குழி தான் போட முடியும். இதே இந்த மிஷின் இருந்துச்சுன்னா 100 குழி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது இந்த மிஷின் இல்லாதவங்களை கூப்பிட்றதை விட இருக்கிறவங்களை கூப்பிட்டா நமக்கு யூஸ் அப்படின்ட்டு அந்த வீட்டில் உள்ளவங்க அந்த மிஷின் வச்சிருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நான் ஃபைனலாக என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மிஷின் இருந்துச்சுன்னா ஒரு 2 பேருக்கு வேலை, அடுத்தது ஒரு இந்த மிஷினுக்கு வாடகை கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மிஷின் இருக்கிறதுனால, இந்த மிஷின் இருந்தால் அந்த கம்பி வேலி போடுறது, இந்த வெல்டர் எல்லாருக்குமே இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பந்தல் போடுறவங்களுக்கு பந்தல் போடுறதுக்கு கால் ஊனணும், அதுக்கு எப்படியும் யூஸ் ஆகும். சில பேர் இந்த ரெடிமேடாக ஃபங்க்ஷனுக்கு பந்தல் போட போவாங்க, அவங்களுக்கெல்லாம் உடனே காலை போட்டு சொல்லி விட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். சுலபமான மிஷினு.
இதெல்லாம் எதுக்குடா நீ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நான் என்கிட்ட மிஷின் இருக்குது, நான் இந்த பயனெல்லாம் அடைஞ்சேன், யூஸ் பண்ணுறேன். இதனால நான் 2 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுது. சரி, இது நம்மளுக்கு தெரிஞ்சதோட மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். இந்த வீடியோவை போட்டோம்னா அது மற்றவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் போடுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆல்ரெடி இந்த மிஷினை வச்சுருந்தாலோ பார்த்துருந்தாலோ இது பயனை தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. இதை ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். Thank you for வாட்சிங். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.